வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நமது வாழ்க்கையின் தத்துவங்கள் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று நாம் ஒரு மிகவும் சோகமான செய்தியை பற்றி பேசப் போகிறோம். நம் அனைவரையும் தனது மிமிக்ரி, காமெடி மற்றும் சிரிப்பூட்டும் நடிப்பால் கவர்ந்த அன்பு நடிகர் ரோபோ சங்கர் அவர்களின் எதிர்பாராத மறைவு. ஒரு படப்பிடிப்பில் என்ன நடந்தது? அவரது மரணத்திற்கான உண்மையான காரணம் என்ன? அவரது வாழ்க்கையும் அவர் நமக்கு விட்டுச் சென்ற பாடங்களும் என்னென்ன? இந்த அனைத்து விவரங்களையும் நாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். பகுதி ஒன்று. ரோபோ சங்கர் யார்? ரோபோ சங்கர் என்ற பெயரை நாம் உச்சரித்தாலே நம் மனதில் முதலில் வருவது ஒரு உற்சாகமான, நகைச்சுவை நிறைந்த முகம். டிசம்பர் இருபத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு அன்று மதுரையில் பிறந்த சங்கர் தமிழ் சினிமாவுக்கு வருவதற்கு முன் தனது கடின உழைப்பாலும் திறமையாலும் படிப்படியாக முன்னேறியவர். அவரது பயணம் மிமிக்ரி கலைஞராக தொடங்கியது. அதன் பிறகு அவர் கலக்கப்போவது யாரு போன்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மூலம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பிரபலமடைந்தார். அவரது தனித்துவமான உடல் மொழி, நகைச்சுவை உணர்வு மற்றும் சுவாரஸ்யமான வசன உச்சரிப்புகள் அவரை பல ரசிகர்களின் விருப்பமான கலைஞராக மாற்றின. சின்னத்திரையில் கிடைத்த இந்த வெற்றியை தொடர்ந்து அவர் பெரிய திரையிலும் நுழைந்தார். இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, மாரி, வேலையில்லா பட்டதாரி மற்றும் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் போன்ற படங்களில் அவரது காமெடி காட்சிகள் இன்றும் நம் நினைவில் நிலைத்து நிற்கின்றன. அவர் ஒரு காமெடியனாக மட்டுமல்லாமல் குணச்சித்திர நடிகராகவும் தனது பங்கை சிறப்பாக வெளிப்படுத்தி தமிழ் திரையுலகில் தனக்கென ஒரு தனி இடத்தை உருவாக்கினார். பகுதி இரண்டு. இறப்பு என்ன நடந்தது? நடிகர் ரோபோ சங்கரின் மரணம் ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. செப்டம்பர் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ஒரு படத்தின் படப்பிடிப்பில் நடித்துக் கொண்டிருந்த போது அவர் திடீரென மயங்கி விழுந்தார். உடனடியாக அருகில் இருந்தவர்கள் அவரை சென்னை அண்ணா நகரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தும் அவரது உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. மருத்துவ அறிக்கையில் அவருக்கு ஒரு தீவிர இரைப்பை குடல் இரத்த கசிவு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதன் காரணமாக அவரது பல முக்கிய உடல் உறுப்புகளின் செயல்பாடுகள் பாதிக்கப்பட்டு உடல்நிலை மிகவும் மோசமடைந்தது. அவருக்கு சில மாதங்களுக்கு முன்பே உடல்நலக் குறைபாடுகள் இருந்த போதிலும் அதன் தீவிரம் குறித்து யாரும் அறிந்திருக்கவில்லை. தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று இரவு சிகிச்சை பலனின்றி மரணமடைந்தார். பகுதி மூன்று. பின்னணி மற்றும் உடல் நலம் சம்பந்தப்பட்ட தகவல்கள். ரோபோ சங்கர் தனது உடல்நலக் குறைபாடுகள் குறித்து நீண்ட காலமாகவே சிரமப்பட்டு வந்துள்ளார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அவர் கடுமையான மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். இதனால் அவரது உடல் எடை மிக கடுமையாக குறைந்து அவரது தோற்றமே முற்றிலும் மாறியிருந்தது. இந்த மாற்றங்கள் ரசிகர்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தின. அவர் தனது உடல்நிலை குறித்து போதுமான அக்கறை செலுத்தாமல் தொடர்ந்து படப்பிடிப்புகளில் பங்கேற்று வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த தொடர்ச்சியான உழைப்பும் உடல்நலக் குறைபாடுகளும் சேர்ந்து அவரது உடல் திறனை கடுமையாக பாதித்துள்ளன. மன அழுத்தம், அதிகப்படியான வேலைப்பளு போன்றவையும் அவரது உடல்நிலையை மேலும் மோசமடைய செய்திருக்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பகுதி நான்கு. மரணத்திற்கு பிறகு நடந்தது என்ன? ரோபோ சங்கரின் மரண செய்தி வெளியானதும் ஒட்டுமொத்த திரையுலகமும் ரசிகர்களும் ஆழ்ந்த சோகத்தில் மூழ்கினர். அவரது உடல் அவரது இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டது. திரையுலக பிரபலங்களான உதயநிதி ஸ்டாலின், நடிகர் விஜய், கமல்ஹாசன் உள்ளிட்ட பல முன்னணி நட்சத்திரங்கள் அவரது இல்லத்திற்கு வந்து இறுதி அஞ்சலி செலுத்தினர். ரோபோ சங்கரின் மனைவி பிரியங்கா மற்றும் மகள்கள் யாழினி, வேதி ஸ்ரீ ஆகியோரின் துயரம் நம் அனைவரின் மனதையும் உருக்கியது. அவரது ரசிகர்கள் சமூக வலைத்தளங்களில் தங்கள் இரங்கலை தெரிவித்து தங்கள் அன்புக்குரிய கலைஞனுக்கு விடை கொடுத்தனர். பகுதி ஐந்து. ரோபோ சங்கர் வாழ்க்கையின் தத்துவங்கள். ரோபோ சங்கர் வெறும் ஒரு கலைஞன் மட்டுமல்ல. அவரது வாழ்க்கை நமக்கு பல முக்கியமான பாடங்களை விட்டு செல்கிறது. ஒன்று, உழைப்பில் தொடர்ச்சி. ஒரு சிறிய மிமிக்ரி கலைஞராக இருந்து தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களுடன் சேர்ந்து பணியாற்றியது வரை அவரது உழைப்புக்கு ஈடு இணை இல்லை. தொடர்ந்து முயற்சி செய்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம் என்பதற்கு அவரே ஒரு சிறந்த உதாரணம். இரண்டு, வெற்றிக்கு பல பாதைகள். அவர் mimicry, stand up comedy, cinema என பல துறைகளில் தனது திறமையை நிரூபித்தார். நமக்கு ஒரு துறையில் வெற்றி கிடைக்கவில்லை என்றாலும் வேறு ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து முயற்சி செய்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். மூன்று, உடல் நலம்தான் முதல் செல்வம். அவரது உடல்நல குறைபாடுகள் அவர் தனது ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தவில்லை என்பதையே காட்டுகிறது. கடின உழைப்பு தேவைதான், ஆனால் நம் உடல் நலத்தை கவனிக்காமல் உழைத்தால் அது பெரிய விளைவுகளுக்கு வழிவகுக்கும். உடல் ஆரோக்கியம்தான் நமது மிகப்பெரிய செல்வம் என்பதை அவரது வாழ்க்கை நமக்கு உணர்த்துகிறது. நான்கு, நகைச்சுவை மற்றும் நேர்மறை அணுகுமுறை. அவரது நகைச்சுவை உணர்வும் எப்போதும் மற்றவர்களை சிரிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணமும் அவர் மீதான அன்பை அதிகரித்தது. எத்தனை சிரமங்கள் வந்தாலும் முகத்தில் ஒரு புன்னகையுடன் அவற்றை எதிர்கொண்டார். பகுதி ஆறு. இறுதியான அஞ்சலி மற்றும் அவரது நினைவு. ரோபோ சங்கர் தனது நடிப்பாலும் நகைச்சுவையாலும் தமிழ் சினிமா உலகில் ஒரு பெரிய வெற்றிடத்தை ஏற்படுத்திவிட்டார். அவரது மறைவுக்கு பிறகு திரையுலகம் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் அவருக்கு அஞ்சலி செலுத்தினர். அவரது நகைச்சுவை காட்சிகள், அவர் பேசிய வசனங்கள் என அனைத்தும் ரசிகர்களின் மனதில் என்றென்றும் நிலைத்து நிற்கும். அவரது மரணம் ஒரு கலைஞன் தனது உடல் நலத்தை பற்றி எவ்வளவு கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு கசப்பான பாடமாகவும் அமைந்திருக்கிறது. ரோபோ சங்கர் தனது குடும்பத்திற்கும் ரசிகர்களுக்கும் விட்டுச் சென்றது அளவற்ற அன்பு மற்றும் அழியாத நினைவுகள் மட்டுமே. முடிவு, கன்க்ளூஷன். இன்று நாம் ரோபோ சங்கர் அவர்களின் வாழ்க்கையையும் அவரது திடீர் மறைவுக்கான காரணங்களையும் அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களையும் பார்த்தோம். அவரது சிரிப்பு, அவரது நடிப்பு, அவரது உழைப்பு இவை அனைத்தும் நம் மனதில் என்றும் நிலைத்திருக்கும். அவரது குடும்பத்தினருக்கு நமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்போம். இதுபோன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற நமது வாழ்க்கையின் தத்துவங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு வேறு ஏதேனும் தலைப்பு பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதை கமெண்ட் பகுதியில் தெரிவிக்கலாம். நன்றி.